சைவத்தில் ஒரு பெரிய சுவாமி நீங்க உண்மையா தொண்டு பண்ணுனீங்கன்னா உங்களை தூக்கி தலையில வச்சு அழகு பார்க்கிற ஒரே தெய்வம் ஆரூர் பெருமான், அம்பலவாணனும் கூட. அப்படி நம்முடைய அடியார்கள், தாண்டவ பெருமானுடைய தனிப்பெரும் தொண்டர்கள், கைலாயவாத்தியம் வாசிக்கிற நம்முடைய குமரவேலையா போன்றவர்கள் இப்படியெல்லாம் நிறைய தொண்டுகளை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை, நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் பொதுவாக எங்கேயுமே போகிறது கிடையாது. நிறைய பேர் கூப்பிடுவாங்க. தக்கவர் தகையவரை பார்த்து தான் போகணும். திருவாரூர் தியாகராஜரே வருஷத்துக்கு ஒருத்தர் தான் வெளியே வருவார். தினமும் வந்து என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஆளுக்கு பொழப்பு கிடையாது, சும்மா தினம் தினம் வந்துட்டு இருக்கிறார் போய் அப்படின்னு போயிடுவான். சுவாமியாக இருந்தாலும் இருக்கிற இடத்துல இருக்கணும். அதனால நம்முடைய சைவ தொண்டை நிறைய இடங்கள். அதனால தான் இன்னைக்கு பாருங்க, இந்த பிள்ளைகள்லாம் வந்திருக்கிறாங்க. ஒரு கிராமத்துல இருந்து ஒரகடம்னு காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இருபது பிள்ளைகளுக்கு அந்த அம்மா தனி ஒருவனாக போய் கிராமம் கிராமமாக போய் தேவாரம் படிக்க வச்சு அந்த பிள்ளைகளை இன்னைக்கு அவங்களுக்கு நம்முடைய குரோம்பேட்டை இந்த முற்றோரை நடத்துகிற நம்முடைய அடியார் பெருமக்கள் அவங்கெல்லாம் அந்த எழுது க உபகரணம் இலவசமாக வழங்க போகிறாங்க. இப்படியெல்லாம் தொண்டு செய்கிறாங்க அந்த பிள்ளைகள்லாம் பாருங்க. கிராமத்தில் பிறந்த பிள்ளைங்க, Sivan னா என்னன்னே தெரியாது. அவங்க அம்மா முதுகுலேயே அடிக்குது, கோயிலுக்கு போவியா போவியா போவியா, Sivan கோயிலுக்கு போவியா, சாமியார் ஆயிருவ. சினிமாவுக்கு போக சொல்லுங்க, உடனே டிக்கெட்டு, ஆன்லைனில் புக்கிங். சாராய கடைக்கு போக சொல்லுங்க, போயிட்டு வாடா ராஜா அப்படின்னு. ஆனால் கோயிலுக்கு மட்டும் போயிடாத, பண்டாரம் ஆயிருவ. பண்டாரம்னா செல்வம் சார். நீங்க நமக்கு இருக்கிற மரியாதை உலகத்தில் வேற யாருக்காவது இருக்கா? பட்டினத்தார் சொல்றார், ஏன் நான் சிவனடியாரா இருக்கிறேன், கீழே கால் மேல போட்டு உட்கார்ந்துருக்கிறேன், நீ நாட்டை ஆளுகிற ராஜா, நீ நிக்கிற, நான் உட்கார்ந்துருக்கேன், போடா சர்தான் அப்படின்னார். ஒரு நாள் சுவாமிக்கு ஆட்படுங்க. நீங்க அவங்ககிட்ட போய் ஐயா அப்படின்னு நிக்கிறத விட அவங்ககிட்ட போய் இப்படி இப்படி நிக்கலாம், அப்படி ஜம்முன்னு இப்படி அவங்ககிட்ட போய் நீங்க இப்படி நிக்கணும் அவசியம் கிடையாது, இப்படி போய் நிக்கணும்னு அவசியம் கிடையாது, இப்படி நிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த புராணம் கேட்டால் உங்க வீட்டில் அபசகுனம் வராது, உங்க பிள்ளைங்களுக்கு அல்பாயுசு வராது, உங்க பிள்ளைங்களுக்கு வியாதி வராது, உங்க குடும்பத்தில் துன்பம் வராது. ஒரு கொள்கைக்காக தன்னுடைய குழந்தையை தானமாக அறிந்து போட்டவர் நம்முடைய சிறு தொண்டர். கட்டிய மனைவியை தானமாக வழங்கியவர் இயற்பகை நாயனார். பெற்ற மகளுடைய கூந்தலை அறுத்து கொடுத்தார் மானக்கஞ்சாரர். ஒரு நெல்லுக்காக மாவடுக்காக தன் தொண்டையை அரித்து மிடலை அறிந்தார் அறிவாழ்த்தாய நாயனார். விளக்கேற்ற எண்ணெய் இல்லை என்பதற்காக தன் குடுமியை தீய வைத்தார் கணம்புல நாயனார். சந்தனம் கிடைக்கவில்லை என்பதற்காக தன் முழங்கையை தேய்த்தார் மூர்த்தி நாயனார்.
இப்படி எத்தனையோ அடியார்கள் புல்லாங்குழல் வாசித்து கைலாயம் சென்று சேர்ந்தார் ஆனாய நாயனார். கண்ணை இடந்து அப்பினார் கண்ணப்ப நாயனார். ஒரு பூவுக்காக அஞ்சு பாகனையும் யானையையும் வெட்டி வீழ்த்தினார் நம்முடைய எறிபத்த நாயனார். இப்படியெல்லாம் நிறைய தொண்டு செய்த அடியார்கள் நம்முடைய சமயத்தில் இருக்கிறாங்க. அவங்கள வணங்காம வேற யாரை யாரையோ வணங்குகிறோம். இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய சாபம் என்று சொல்லி வட்டம்பாக்கம் படப்பை காஞ்சிபுரம் மாவட்டம் தேவாரம் திருவாசகம் பயிலும் மாணவர்கள் செல்வங்கள் சொல்லித் தருபவர் திருமதி ஜெயந்தி ராஜ்குமார், நீலாங்கரை. அந்த அம்மா நீலாங்கரையில இருந்து அந்த ஊருக்கு போகிறாங்க. இதில் படிக்கிற பிள்ளைகள் பதினொன்றாவது படிக்கிற பிள்ளைகள், பத்தாவது, ஒன்பதாவது, எட்டாவது, ஏழாவது, ஆறாவது, அஞ்சாவது, மூணாவது படிக்கிற குழந்தை கூட இருக்குது இதில். இப்படி பத்தொம்போது பிள்ளைகளை தேவாரம் திருவாசகத்தை பாட வைக்கிற பெருமை எங்கள் இலங்கையில் செய்து வர பணியை இப்போ தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த குரோம்பேட்டை நம்முடைய திருமுறை சைவநெறி அறக்கட்டளை அடியார்கள், நம்முடைய அன்பர்கள், இந்த திருக்கோயிலை சார்ந்திருக்கிற அடியார் பெருமக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பிள்ளைகள் மேன்மேலும் படிக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல அருமையான பொருள் செலவில் அவனுக்கு எழுது உபகரணம் எழுத்து உபகரணம் வழங்க இருக்கிறார்கள். ஒரு நல்ல நோட்டு புக்கு, ஒரு பேனா, பென்சில். இதுதான் என்னுடைய பணி. சும்மா கடவுளை போய் நாங்கள் சுவாமிக்கு அந்த அலங்காரம் பண்ணுறோம், இருக்கிற ஏழைக்கு வயிற்றுல முதல்ல விட்டு விடுப்பா பாலை, அப்புறம் சுவாமிக்கு விடலாம். இது என்னுடைய கொள்கை. உங்களுக்கு பிடிச்சா ஏற்றுக்குங்க, நான் என்னுடைய கொள்கை அப்படி தான். நான் திருமந்திரம் என்ன சொல்றதோ அதான் செய்வேன். அதில் சொல்கிற அடியார் நல்ல ஏழைக்கு செய்ப்பா. கடவுளை போய் பட்டு பாவாடையும் நகையும் கொண்டு போய் தீயில போடுறத விட ஒரு ஏழைக்கு கொடுப்பா, உனக்கு புண்ணியமாக இருக்குமேப்பா. அவன் கும்பிடுவான் உன்னை. நீங்கள் ஒரு பத்து ரூபா கொடுங்க, ஐயோ சாமி மகாராஜாம்பான். இப்போ பிச்சைக்காரனாக இருப்பான், பத்து ரூபாய்க்கு மகாராஜாம்பா உங்களை, சாமியும்பான். ஒரு பத்து ரூபாய்க்கு நீ ராஜாவாயிருவ, சாமியாயிருவ. தானம் கொடுத்துப்பாரு. அதுக்காக போண்டியாக இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக. என்ன மாதிரி இப்போ சிக்கலாயிரும் அப்புறம் கடைசியில். இல்லாதவனுக்கு தரணும், பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடணும். அப்படி அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நம்முடைய அடியார் பெருமக்கள் தர இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த பரிசு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் நானே கொடுத்த சரியாக வராது, நல்ல பெரியவர்கள் அந்த பரிசை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த பரிசை வழங்குவதற்காக நல்லவர்கள் சிவாச்சாரியார் அவர்கள் வர வேண்டுமாய் வேண்டிக் கொண்டு அவர்களையும் நம்முடைய நம்முடைய ஆதி அவர்கள், அவர் எல்லா வீடியோ அவர் தான் போடுவார், என்னோடய வீடியோவெல்லாம் நம்முடைய பரம தொண்டர் அவர்.
எந்த வீடியோ வந்தாலும் என்னை உசுப்பேத்தி உசுப்பேத்தியே கொண்டு போய் குருநாதா குருநாதான்னு வடிவேல் மாதிரி ரோட்டில் போகிறவன சும்மா இருக்கிறவன குருநாதா எரி எரின்னு சொல்லி அந்த மாதிரி அவர் ஆதிபுரீஸ்வரர், அந்த மாதிரி நம்முடைய சிவாச்சாரியார் அவர்கள் கொடுப்பாங்க. அதுபோல் தாண்டவநாதர் திருக்கூட்டத்தினுடைய தலைவர் நம்முடைய ஐயா அவர்களும் அவர்களும் வந்து தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். சத்யா ரங்கநாதன் அவர்கள், இந்த நாலு பேர் மட்டும் அவங்க திருக்கரங்களால் இந்த பிள்ளைகளுக்கு தருமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.